ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம், இது 578வது ஸ்லோகம். மரகத பத்ரலா ருச்சிர வித்ரும பல்லவிதா மௌக்திக ஸ்தபகிதா நிகமைகி சுரபிஹி உபவனதேவதா இவ சரணாவணி ரங்கபதேஹ அபிலஷதோ விகாரம் அபிகம்ய பதம் ஸ்பிருசசி. மரகத பத்ரலா ருச்சிர வித்ரும பல்லவிகா மௌக்திக ஸ்தபகிதா நிகமைஹி சுரபிஹ உபவனதேவதா இவ சரணாவனி ரங்கபதே அபிலஷதோ விகாரம் அபிகம்ய பதம் ஸ்பிருசசி. இந்த இடத்துல எப்படின்னா சொல்கிறார் பாருங்க. ரங்கபதேகே சரணாவனி, ஸ்ரீரங்கபதியின் பாதரட்சை, பெருமான் உலாவரும் நாம் சேர்த்துக்கிறோம். உப வன தேவதா இவ, நந்தவனத்தின் தேவையைப் போல் தேவரீர் இருக்கிறீர். நந்தவனத்தின் தேவரீர் தேவதை போல இருக்கிறீர். அது பெருமாள் உலாவரும் உபவன தேவதா இவ, நந்தவனத்தின் தேவதை போல் தேவரீர் இருக்கிறீர். உம்மேல் பதிந்திருக்கும் மரகத பத்ரலா, மரகதத்தின் பச்சை நிற ஒளி பசும் இலைகளாக இருக்கிறது. அது பாதுகையின் மேலே பதிந்திருக்கிற மரகதத்திலேருந்து வர பச்சை ஒளி இலையாம். ருச்சிர வித்ரும பல்லவிகா, அழகிய பவளங்கள் சிவப்பு நிற ஒளி முளைத்தெழும் கிளைகள். இதில் பவளங்கள் இல்லை, நம்ம சேர்த்துக்கிறோம். இந்த பல்லவிகாலோட பவளத்தை சேர்த்துட்டோம் ரொம்ப தெரியாது. பெரியவா அர்த்தம் பண்ணுற போது அழகிய பவளங்கள் சிவப்பு நிற ஒளி முளைத்தெழும் கிளைகளாகும். அந்த ஆஃப் ஷூட்ஸ்ன்னு சொல்லலாம் பாருங்க, அப்படி மெல்லிசாக இருக்கும், கொஞ்சம் சேப்பாக இருக்கும். மௌத்திக ஸ்தபகிதா, முத்துக்களின் வெண்மை நிற ஒளி அகன்று மலர்ந்த பூக்களாகவும்.
நிகமைகி சுரபிகி வேதத்தின் நறுமணம் நந்தவனத்தின் சுகந்தமாகவும் இருக்கின்றன. அர்த்தமாகுது உங்களுக்கு? பாதுகையின் மேலே பதிந்திருக்கிற மணிகள் ஒன்றுன்னா சொல்கிறார். மரகத மணியினுடைய பச்சை ஒளி நமக்கு இலைகளாக தெரிகிறது. பவளத்தின் சிவப்பு ஒளி முளைத்தெழுகின்ற சின்ன கிளைகளாக இருக்கின்றது. வெள்ளை முத்துக்கள் பெரிய பூக்களை நினைவுபடுத்துகிறது. வேதத்தினுடைய வாசனை தான் அந்த நந்தவனத்தின் சுகந்தம். இப்படிப்பட்டிருக்கிறது அந்த நந்தவனம். அர்த்தமாக கற்பனை பண்ணிக்க முடியுது உங்களால்? இப்போ விகாரம் அபிலஷதோ இந்த மங்களகரமான நந்தவனத்தில் உலா வர விரும்பும், அபிலஷதோ அபிலஷதா அப்படின்னு ஆசைப்படுற, விகாரம்னா அதில் உலா வர விரும்பும் ரங்கபதேகே பதம் ஸ்ரீரங்கநாதனின் திருவடிகளை தேவரீர் அபிகம்ய அணுகி ஸ்பிருசசி அவற்றை ஸ்பர்சிக்கிறீர். ஸோ ஆட்டோமேட்டிக்காக பாதுகை போய் பெருமானுடைய திருவடி போய் சேர்ந்துடும். அதை எப்படி எழுதுகிறார்? இந்த மாதிரி இந்த அற்புதமான நந்தவனத்தில் உலாவர ஆசைப்படுற பெருமானுடைய திருவடிகளை தேவரீர் அணுகி அதில் அதை பெருமான் அணிந்து கொள்ளும்படியாக செய்கிறீர், நீர் ஸ்பர்சிக்கிறீர்னு சொல்லிட்டார் இந்த இடத்துல. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன், உங்களுக்கு கற்பனை புரியுறது. ஸ்லோகம் படிச்சிடலாமா? இப்படி தான் இருக்குது. மரகத பத்ரலா ருச்சிர வித்ரும பல்லவிதா மௌக்திக ஸ்தபகிதா விகம நிகமைஹி சுரபிஹி நிறம் நிகமகின வேதம் உபவன தேவதா இவ சரணாவதி ரங்கபதேஹே அபிலஷதோ விகாரம் அபிகம்ய பதம் ஸ்பிருசசி. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.